மா, இன்னைக்கு என்னம்மா பண்ணுற?
கண்ணு இன்னைக்கு கண்ணு முட்டை கிரேவி மாதிரி வைக்கலான்னு கண்ணு.
ம். அப்படியா?
ஆமாம், அதுக்கு தான் செலவெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். கண்ணு வணக்கம் கண்ணு, எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா கண்ணு?
ம்.
வணக்கம். வாங்க பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இங்கே பாரு கண்ணு, நூறு கிராம் சின்ன வெங்காயம், ஒரு கட்டி பெரிய கட்டி பூண்டு, டா மிளகும் சீரகமும் சேர்ந்தே ஒரு ஸ்பூன் தான், சும்மா ஒரு நேரத்துக்காக.
ம். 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 ம்.
கசகசா கொஞ்சம், கொஞ்சோண்டு சோம்பு, அஞ்சு வரமிளகா, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி, ஒரு ரெண்டு ஸ்பூன் இருக்கும் கொத்தமல்லி. தா இதுக்கு வந்து இந்த கடலை மித்ததெல்லாம் எதுவும் போட மாட்டேன், தேங்காய் இதெல்லாம் போட மாட்டேன்.
சரி.
ஒரு மூணு ஸ்பூன் கடலை கண்ணு.
ம்.
இதெல்லாம் வறுத்து எடுத்துக்கலாம் கண்ணு. இதை ஸ்டவ் ஆன் பண்ணலாம். புளிக்கரண்டியில் ரெண்டு கரண்டி எண்ணெய் வணக்கத்துக்கு.
வெங்காயம் போடுமா?
ஆ வெங்காயம் பூண்டு மேலே வதக்கி ம் நல்லா வணங்கட்டும். இங்கே பாருங்க கண்ணு, வெங்காயம் பூண்டு போட்டிருக்கிறேன்னா வணங்குது. நங்கவள்ளியில் சரியான மழை வந்துக்கிட்டு இருக்குது வெளியே.
ம்.
எங்கே கரண்ட்டுக்கு இது ஆஃப் ஆகிருதா என்னமோ தெரியல கண்ணு. பாருங்க, உங்கள் ஊர்லலாம் என்ன மழையா என்னன்னு சொல்லுங்கள். எல்லாம் சரியான மழை வருது வெளியே, மழையா மழை. ஈவினிங் வீடியோ தான் எடுக்கிறோம். இங்கே பாருங்க, பூரிக்கு மாவு பிணைஞ்சு வச்சுருக்கிறேன். நல்லா ஊற்றணும். அதான் நல்லா ஊறிச்சுன்னா நல்லா பொசு பொசுன்னு பூரி வரும்.
ம்.
ஏற்கனவே பிணைஞ்சு வச்சாச்சு, போடும்போது காமிக்கிறேன். இதை முன்னே வதக்கி அரைச்சிக்கலாம்.
சரி.
கரண்ட் போயிடுதா என்னமோ தெரியல கண்ணு, வறுத்துக்கிட்டு இருக்கிறேன். எங்கள் பையன் தாங்க இந்த வீடியோ எடுக்கிறான், என்னை ஓவராக கிண்டல் பேசுகிறான். நானே இப்போ தான் வந்து ஒன்றா ஒன்றா சொல்லி பழகுறேன், ஆனால் ஓவராக கிண்டல் பேசுகிறான்.
சரி.
பாருங்க, நான் இப்போ போடுறேன், எல்லாமே இப்போ சேர்த்து போட்டு வறுத்துக்கிறேன். பாருங்க கண்ணு.
எல்லா செலவையும் சேர்த்து போட்டு வருவியாம்மா?
ஆமாம், எல்லாமே இப்போ சேர்த்து போய், ஏன்னா
இன்னும் பொட்டுக்கடல ஒன்று பேலன்ஸ் வச்சுக்கிறேம்மா.
இது கொஞ்சம் வணங்கினோன்னா அதையும் இதுலேயே கொட்டிடுவேன். கொஞ்சம் வணங்கட்டும். எல்லாமே ஒரு அளவுக்கு தான் வதக்கும், ரொம்ப வதக்க மாட்டேன். ஏன்னா வந்து அப்போ தான் கிரேவி நல்லாயிருக்கும். நாம் தான் கடை மசாலாவே எதுவுமே போடுறது கிடையாது. நாம் வந்து அரைச்சி எல்லாம் ரெடி பண்ணுறது தான்.
இவ்வாறுங்கண்ணே கடலையுமே போட்டு இதுலேயே ஒரு வறு வறுத்துக்கலாம்.
ம்.
ம் சும்மா நைட்டுக்கு மட்டும்தாங்கண்ணே, ஒரு நேரத்துக்கு போதும்.
வெளியே இடி இடிக்குது.
ம் ஆஃப் பண்ணிடலாம்.
ஆஃப் பண்ணிடலாமா?
ஆற வச்சிடலாம்.
ம். வெளியே செம்ம மழைங்க.
எப்படி மழை எப்படி சொல்லுவேன்?
தெரியாது, மின்னுதில்ல, தெரியுதில்ல, அதில் சவுண்டு கேட்குதுல்ல.
துணிக்கடை தெரியுது.
துணிக்கடை நல்லாவே தெரியுது.
ஆ செலவு அரைச்சாச்சுதா, செலவும் அரைச்சாச்சு.
ம்.
அதான்.
சரி, தக்காளி கட் பண்ணுறியா?
ஆமாம் கண்ணு,
எல்லாம் தாளிப்புக்கா?
ஆமாம் கண்ணு. தாளிச்சு விட்டா எனக்கே பக்கு பக்குன்னு பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
ம்.
நீ வேற கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்கிறவன். என்ன நானே எப்படா கரண்ட் போகும் பாரு. அழகாக தக்காளி இருக்குது, உள்ளே எவ்வளோ பெரிய ஓட்டை. இதில் வேற ஒரு கிலோ அறுபது ரூபா. ம் ம் ம்
என்னங்க இப்படி பண்ணுறீங்க? கடைக்காரங்க தான்ப்பா கேட்கணும்.
இப்படியெல்லாம் பண்ணுறாங்க. இன்னும் விலைவாசி ஏற்றிக்கிட்டு தான் போகிறாங்களா வந்து இறக்குற வழியெல்லாம் இல்லை. எதுக்கு என்ன ஒரு ஒரு தக்காளி ஒரு தக்காளி தான் கெட்டு போச்சு. மீடியம் சைஸ் தான் தக்காளி, மீடியம் சைஸ் தான். பிரச்சனையே இல்லை. அவ்வளோதான், தாளிச்சு விடலாங்கண்ணே.
ம்.
கிரேவி தாளிச்சு விட்டுறலாம்.
சின்ன கரண்டி தான், எத்தனை கரண்டி?
சின்ன கரண்டி நேற்றே வந்து என்னை வந்து ரொம்ப லொல் பண்ணிட்டான். சின்ன கரண்டியில் மூணு கரண்டி ஊற்றிக்கலாம். சின்ன குழி கரண்டி மூன்றரை கரண்டி ஊற்றுறங்கண்ணே.
சரி.
கொஞ்சம் எண்ணெய் நல்லா வந்தால் தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் காயிட்டுங்கண்ணே. நான் கொஞ்சம் கடுகு போடுறேங்கண்ணே அப்படியே. ஆ பொரியுது பொரியுது. கருவேப்பிலை போடலாங்கண்ணே. ஆ வெங்காயம் போட்டுக்கலாம். அதுக்கெல்லாம் சுத்தமாக தான் இருக்கும். ரெண்டு வெங்காயம் போட்டிருக்கிறேன்.
ரெண்டு வெங்காயம் போட்டால் போதும் தாளிப்புக்கா?
ஆமாம், பெரிய வெங்காயம். ஆமாம், மூணு தக்காளி. இது இது வணங்கணுன்னா கொட்டுறதுக்கு மூணு தக்காளி.
என்னம்மாச்சு?
இந்தாங்கண்ணு வெங்காயம் நல்லா வதங்கிக்கிச்சு.
ம்.
நான் ஒரு பச்சை மிளகா அப்படியே கீந்தி போடுறேன். நல்லா டேஸ்ட்.
ஒரு பச்சை மிளகா போதுமா?
ஒரு பச்சை மிளகா போடுவோம். இதே காரமும் இருக்காது, வாசத்துக்கு போடுறேன்.
ம்.
வாசத்துக்கு அப்படியே ஒரு பச்சை மிளகா இது போட்டுட்டுனா அடுத்தது தக்காளியும் போடுறேன். நான் தக்காளியும் போடுறேன்.
லைட்டு தான்மா நல்லா வீடியோ எடுக்க.
என்ன பண்ணுறது, அரை ஸ்பூன் மஞ்சள் போட்டாச்சு. பாருங்கண்ணு உப்பு.
இப்போ நல்லா இருக்குது. முன்ன வந்து
இதாகண்ணு செலவு அரைச்சல்ல அதை ஊற்றிக்கலாம்.
ம். சரிம்மா.
நல்லா ரப்பர் வணங்கிடுச்சு.
ம்.
தண்ணி பிடிச்சிக்கலாம். நாங்கள் காரம் கம்மியாக வச்சுருக்குறோங்கன்னா உங்களுக்கு காரம் வேணும் அப்படின்னா ரெண்டு மிளகா சேர்த்தி போட்டுக்கோங்க. வர மிளகா சேர்த்தி போட்டு அரைச்சிக்கோங்க.
தண்ணி போதுமாம்மா?
ஆ தண்ணி போதும். ஒரு ஒரு கண்ணு தண்ணி தான் இவ்வளோ ஊற்றிருக்கிறேன் நான். எங்களுக்கு இவ்வளோ தேவைன்ட்டு ஊற்றிருக்கிறேன். இப்போ உங்களுக்கு வந்து எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோ நீங்கள் ஊற்றிக்கலாம். ஆனால் நான் எடுத்த செலவு அளவே எடுங்க. முன்னையே உப்பு போட்டேன், நான் இன்னும் கொஞ்சோண்டு சேர்த்து உப்பு போடுறேன். அவ்வளோதான். நல்லா கொதிச்சோடனே இதில் வந்து முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். சூப்பராக இருக்கும். அதுக்குள்ளே இந்தாண்ட வந்து நம்ம பூரிக்கு ரெடி பண்ணலாம். குழம்பு பாருங்க கொதிச்சிக்கிட்டு இருக்குது. நல்லா கொதித்து இந்த மேலே இருக்கிற இந்த நுரையெல்லாம் அடங்கின உடனே முட்டையை வந்து அப்படியே தான் நான் உடச்சி ஊற்றுவேன். உடச்சி ஊற்றினா தான் சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்.
மழை இன்னும் பெய்யுதுங்கண்ணு.
ஆமாம், மழை பெய்யுது.
பாருங்க சூப்பராக புசுன்னு வருதா?
ம் நல்லா புசு புசுன்னே வருது.
அதான் கொஞ்ச நேரம் பெனஞ்சு வைக்கணும். உப்பு தண்ணி போட்டாவே போதும், வேறு எதுவுமே போட தேவை.
குழம்புமா?
எல்லாம் போய் எண்ணெய் திரண்டு வந்துருச்சு.
ம்
இதுக்கு மேலே வந்து முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம்.
ம்
தேங்காய் போடாத குழம்பு.
ஆமாம், முட்டையை உடைக்கிறேன்.
ஆமாங்க, நல்லா உடச்சி ஊற்றிடலாம்.
அப்படியே உடச்சி ஊற்றிடணுமாம்மா?
ஆமாங்க, அப்படி அப்படியே சூப்பராக இருக்கும். நீங்கள் எத்தனை வேணாலும் போட்டுக்கலாம், உங்கள் ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். நாங்கள் வந்து அஞ்சு பேர் இருக்கிறதுனால ஆளுக்கு ரெண்டு முட்டை கணக்கில் பத்து முட்டை போட்டுக்கலாம். ஒவ்வொருத்தரும் வேக வச்சு கூட கட் பண்ணி போடுறாங்க. எங்களுக்கு இப்படி போட்டால் தான் பிடிக்கும். நீங்களும் அப்படி போ இப்படி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, நல்லாயிருக்கும்.
ஸ்லோவாக வச்சிடணுமாம்மா?
ஆமாம், ரொம்ப கம்மியாக வச்சு ஊற்றினோம்னா தான் அது அப்படியே கொஞ்ச நேரம் இருந்தால் நல்லாயிருக்கும். அப்போ தான் உருண்டு வரும்.
ம்
பார்த்தோம்னா அப்படியே செண்டு செண்டாக நல்லாயிருக்கும்.
என்ன சொன்னால் தானே அவங்களுக்கு தெரியும்.
ஆமாம் கண்ணு, நான் இது உடச்சி ஊற்றுற இதெல்லாம் சொல்லாத இருக்கிறேன். உடச்சி ஊற்றி கொஞ்ச நேரம் அப்படியே சிம்முலேயே வச்சிடணும். ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்முலேயே இருந்தால் தான் அப்படியே ஊற்றின முட்டை அப்படியே செண்டு செண்டாக வரும்.
ம் சரி,
இது அப்படியே இருக்கணும். கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும், சரியாயிடும்.
அஞ்சு நிமிஷமா?
ஆமாம்,
கரண்டிங்க உள்ளே விடக்கூடாது.
கரண்டி உள்ளே விடக்கூடாது. ரெண்டு கரண்டி உள்ளே விட்டால் பாயாசம் மாதிரி ஆயிடுங்க.
அதுக்கு தான் என்ன கரண்டி உள்ள விடக்கூடாதுமா.
கொஞ்ச நேரம் அப்படியே மூடி வைக்கணும். அப்படி.
இங்கே நம்ம பூரிக்கு பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
ஆமாம் கண்ணு, பூரி ஒவ்வொன்றா போட்டு எடுத்துடலாம்.
பூரி சுட்டு வச்சுட்டாதான் சப்பாத்தி போடலான்னா பூரி கேட்டாங்கன்னு தான் பூரி போடணும். என்னடா இந்நேரத்தில் வந்து என்ன பண்ண சாப்பிட்றாங்கன்னு நினைக்கிறேன். பசங்கள்லாம் பூரி தான் கேட்குறாங்க. வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இருந்தது பார்ப்போம்.
இது வரைக்கும் சிம்மிலே தான் இருந்ததா?
ஆமாம்,
லைட்டு தாம்மா இல்லை.
லைட்டு தான் இல்லை, அட்ஜஸ்ட் பண்ணி பார்க்கட்டும். அப்புறமா இப்போ தானே நம்ம வீடியோ எடுக்கிறோம். அப்புறம் பண்ணலாமா? வாங்க, இதை நல்லா காமிச்சா தான் இதேமாதிரி அவங்க பண்ணுவாங்க. பத்தியா கண்ணா எப்படி ஆயிடுச்சு?
ம்
அப்படியே செண்டு செண்டு அதான்
ம்
சூப்பராக இருக்கும். இப்படிதான் செஞ்சு பார்க்கணும்.
ஒரு அஞ்சு நிமிஷம் ஸ்லோவாக விட்டுறணும்.
ஆமாம்,
விட்டுட்டு எடுத்தால் இந்த மாதிரி உடையாம வருமா?
உடையாம வரும், நல்லாவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்தா
ம்.
கண்ணு இங்கே வாங்க கண்ணு, இங்கே பாரு.
குழம்பு ரெடி ஆயிடுச்சாம்மா?
ஆ, அதான் எங்கள் பையன் கிண்டல் பேசுகிறவன் தான் பக்கத்தில் தான் இருக்கிறான். நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்க கண்ணு. இதா குழம்பு சூப்பராக ரெடி ஆகி போச்சு.
நீங்களே பார்த்துட்டு சொல்லுங்க, அப்படியே பண்ணலாம்.
அதான் நீங்களே சாப்பிட்டு சொல்லுங்கப்பா, வச்சு சாப்பிட்டு சொல்லுங்க. தான்
ஆ, சூப்பராக இருக்குமா.
சூப்பராக இருக்குதா? ம், வாங்க கண்ணு சாப்பிட்லாம். பூரி ரெடி, சூடாக குருமாவும் ரெடி. வாங்க சாப்பிட்லாம். பாய்.
இது.